நீங்கள் பட்டியலில் இருக்கிறீர்களா? குவைத் ஒரு வருடத்தில் 69,000 பயண தடைகளை விதித்துள்ளது. அரேப் டைம்ஸ் வெளியிட்டது. குவைத் சிட்டி, ஜூலை 21. குவைத் முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட நீதித்துறை அமலாக்க நடைமுறைகளின் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் வியத்தகு உயர்வை கண்டது. கிட்டத்தட்ட 10.3 மில்லியன் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளன. இது முந்தைய ஆண்டை விட 22 விழுக்காடு அதிகரிப்பு என்று நீதி அமைச்சகத்தின் புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. அமைச்சகத்தின் வருடாந்திர புள்ளிவிவர புத்தகத்தில் வெளியிடப்பட்டு புள்ளியியல் மற்றும் ஆராய்ச்சித் துறையால் தயாரிக்கப்பட்ட புள்ளிவிவரங்கள் நாட்டின் பல்வேறு கவர்னரேட்டுகள் முழுவதும் நீதிமன்ற தீர்ப்புகளை நிறைவேற்றுவதற்கும் பொது நிதியை பாதுகாப்பதற்கும் பணிபுரியும் அமலாக்கத்தின் பொது நிர்வாகத்தின் செயல்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகின்றன. பயண தடைகள் மற்றும் தடுப்புகள் அதிகரித்து வருகின்றன. மிகவும் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புகளில் பயண தடைகள் மற்றும் தடுப்பு உத்தரவுகள் தொடர்பான நடைமுறைகள் அடங்கும். இது 2024இல் 1,82,255 வழக்குகளாக உயர்ந்தது. 2023இல் 1,53,784இல் இருந்து 18.5 விழுக்காடு அதிகரித்துள்ளது. இவற்றில் 69,654 பயண தடைகள், 38.2 விழுக்காடு பயண தடைகள், அனைத்து அமலாக்க தடைகள் அமலாக்க நடவடிக்கைகளில் 51 விழுக்காடு ஆகும். 28.2 விழுக்காடு ஆகும். கொலை முயற்சிக்கு பிறகு ஆபத்தான நிலையில் வீட்டு பணியாளர். அரேப் டைம்ஸ் வெளியிட்டது. குவைத் சிட்டி, ஜூலை இரவு 9:20 வது பிரிவு உள்நாட்டு விசா வசிப்பிட அனுமதி பத்திரத்தை வைத்திருந்த 30 வயதான வெளிநாட்டவர் ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதையடுத்து ஜஹ்ரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உள்துறை அமைச்சகத்தின் கூற்றுப்படி தொழிலாளி தனது மணிக்கட்டை அறுத்து தற்கொலைக்கு முயன்றதாக செயல்பாட்டு அறைக்கு அவசர அழைப்பு வந்தது. அவர் உடனடியாக அவசர மருத்துவ சிகிச்சைக்காக இடமாற்றம் செய்யப்பட்டார். மேலும் விசாரணை நிலுவையில் உள்ள போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தின் பின்னணியில் உள்ள சூழ்நிலைகள் மற்றும் நோக்கங்களை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விசாரணை முன்னேறிய பிறகு கூடுதல் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன.